அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. பொதுவா சுகபோகத்தை தரக்கூடிய கிரகமான சுக்கிர பகவான், ஆண்களுக்கு கலத்தரக்காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி தனுசு மனையிலிருந்து மகர மனைக்கு பெயர்ச்சியாயிருக்கார். வரக்கூடிய ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டில இருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு இந்த மகர வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்ய போறார். சுக்கிரனோட செவ்வாயும் சேர்க்கை பெற்று உச்சபலத்தோட இருக்கார். இந்த இருபத்தி ஆறு நாட்கள்ல சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி. மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் இரண்டாம் பாவகமான தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதியும் அவரே தான். கூடவே ஏழாம் பாவகம் கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான் தான். அவரு கடந்த காலங்கள்ல பாக்கிய தந்தை ஸ்தானமான ஒன்பதாம் பாவகத்துல தனுசு மனையில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். ஆனா இப்போ சென்ற பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி மகர வீட்டுக்கு பெயர்ச்சியாயிருக்கார். இது உங்களுக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகம். இந்த காலகட்டத்துல வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கு உண்டான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகும். உங்களுக்கு உங்க லக்னாதிபதியான செவ்வாயோட சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கிறது பலமான அமைப்பு தான். தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல சனி பகவானுடைய வீட்டுல மகர வீட்டுல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானுக்கு நட்பு வீடு. இங்க தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி அமரக்கூடிய அமைப்பு தன யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வாக்கு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு நிறைய முன்னேற்றகரமான லாபகரமான சூழல் உண்டாகும். உதாரணத்துக்கு ஆசிரியர், ஜோதிடர், வக்கீல், நீதிபதி இது மாதிரி வாக்கு சார்ந்த தங்களுடைய பேச்சு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு, பேச்சை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யறவங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் உண்டாகும். பணம் சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கும் உதாரணத்துக்கு வட்டிக்கு விடுறது, ஃபினான்ஷியல் செக்டார்ல இருக்கவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமா இருக்கும். நிறைய பேருக்கு கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய ஆர்வம் அதிகரிக்கும். இந்த அமைப்பு மனைவிக்கு, நீங்க கணவனா இருந்தா மனைவிக்கோ, மனைவியா இருந்தா கணவனுக்கோ வருமானத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு. வாஸ்து சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இது பொற்காலமா இருக்கும். இது வரைக்கும் உங்களுடைய பேச்சை மற்றவங்க கேட்காம இருந்தாங்க, நீங்க பேசுற விதம் மற்றவங்களுக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுடைய பேச்சு சிறப்பா இருக்கும். உங்க பேச்சு இனிமையானதா இருக்கும். மற்றவங்களுக்கு உங்க பேச்சை கேட்க தோன்றும். உங்க பேச்சு மற்றவங்களை கவரும் விதத்துல இருக்கும். அதே மாதிரி தனம் சார்ந்த விஷயமும் சரி, பொருளாதாரம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், இது அனைத்துமே இந்த காலகட்டத்துல முன்னேற்றகரமான நிலையில இருக்கும். அதே மாதிரி இதுவரைக்கும் அரசு சார்ந்த விஷயத்துல நீங்க ஏதாவது முயற்சி எடுத்து அதுல வெற்றி கிடைக்காம இருந்திருக்கலாம், தடங்கல்களாவே இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா அரசு சார்ந்த விஷயங்கள்ல அனுகூலங்கள் உண்டாகும். எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். காரணம் என்னன்னா உங்க லக்னாதிபதியோட தனஸ்தானாதிபதியும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு அவ்வளவு விசேஷ பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு காரணமா நீண்ட நாட்களா வேலை இல்லாம இருந்தவங்களுக்கும் புதிய வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டாகும். ஏன்னா தொழில் ஸ்தானத்திலேயே சுக்கிரன் அமர்ந்திருக்கார். அதனால வேலைங்கிற விஷயம் கண்டிப்பா நிறைய பேருக்கு சாதகமாகும். வேலையே இல்லாம இருக்கவங்களுக்கும் வேலை கிடைக்கும். ஏற்கனவே இருக்க வேலை சிறப்பா இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல முயற்சி எடுத்தீங்கன்னா புதிய வேலை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கும். அதே மாதிரி அஷ்டமாதிபதி தொடர்பு சுக்கிரனுக்கு வந்திருக்கும் காரணத்தினால சிலருக்கு வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துறது உங்களுக்கு நல்லது. முடிஞ்ச வரைக்கும் அதிகமா ஆசைப்படுறதை தவிர்த்துக்க பாருங்க. புதிய புதிய விஷயங்களை புதிய புதிய பொருட்களை வாங்கணும்னு யோசிக்கிறத விட கொஞ்சமாவது செலவை கண்ட்ரோல் பண்ணணும்னு நீங்க மனசு வச்சாதான் நடக்கும். அடுத்து கணவன் மனைவி சார்ந்த உறவு சிறப்பா இருக்கும். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா பொதுவா ஆண்களுக்கு கலத்தர காரகன்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் மேஷ வீட்டுக்கும் ஏழாம் அதிபதி அதே சுக்கிர பகவான், அவர் தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். மனைவிக்கோ கணவனுக்கோ சிறந்த பொருளாதார வளர்ச்சி, அதே மாதிரி தொழில்ல முன்னேற்றம், இது எல்லாம் இருக்கும். ஆனாலுமே இங்க செவ்வாய் சேர்க்கை, லக்னாதிபதியான செவ்வாய் சேர்க்கை பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. ஆனா அதே செவ்வாய் தான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியும். எட்டாம் இடத்து அதிபதியான அந்த செவ்வாயோட கலத்திரஸ்தானாதிபதியான சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு, அஷ்டமாதிபதியுடைய தொடர்பு கலத்திரஸ்தானத்துக்கு வந்திருக்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள், விட்டு கொடுக்க முடியாத நிலை, அதாவது விட்டு கொடுக்காத காரணத்தினால குட்டி குட்டி மனஸ்தாபங்கள் வருது. இது மாதிரியான தொந்தரவுகளையும் உண்டாக்குங்கிறத மனசுல வச்சுக்கோங்க.
முடிஞ்ச வரைக்கும் ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு நடந்துக்கிட்டா இருவருக்கும் இடையே தொந்தரவுகள் இல்லாம சண்டை சச்சரவுகள் இல்லாம பாத்துக்கலாம். ஒரு சிலருக்கு நீங்க தேர்ந்தெடுக்கிறது தொழிலா இருந்தாலும் சரி, ஏன்னா அஷ்டமாதிபதி தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கும் காரணத்தினால நீங்க தேர்ந்தெடுக்கும் தொழிலா இருந்தாலும் சரி, வாழ்க்கை துணை சம்பந்தமா நீங்க ஒரு நபரை தேர்ந்தெடுக்க போறீங்கனாலும் சரி, அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அவசரப்பட்டு டக்குன்னு சூஸ் பண்ணிடாதீங்க. இவங்களை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இவங்களை நம்ம வாழ்க்கை துணையா தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சூஸ் பண்ணும்போது ரொம்ப கவனமா இருக்கிறது. முடிஞ்சா உங்க நலன் விரும்பிகள் கிட்ட உண்மையாவே அவங்க உங்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு தோணுனா, உங்களை விட வயசுல பெரியவங்க, அவங்க மூத்தவங்க, அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா அவங்க கிட்ட ஆலோசனை கேட்டு முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தொழில் சார்ந்த விஷயமா இருந்தாலுமே தொழில் வல்லுநர்கள் கிட்ட, நிபுணர்கள் கிட்ட நீங்க ஆலோசனை பெற்று தொழில் சார்ந்த விஷயத்துல முடிவெடுக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இந்த செவ்வாய் சுக்கிரன் இணைவுங்கிறது புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையை உண்டாக்கும். உதாரணத்துக்கு நீங்க உங்க கணவனையோ மனைவியையோ ரொம்ப சீக்கிரமா புரிஞ்சுப்பீங்க. கூட்டாளிகள் ஸ்தானமும் இந்த ஏழாம் இடம் தாங்கிறதுனால நண்பரா இருந்தாலும் சரி, கூட்டாளிகளா இருந்தாலும் சரி, நீங்க மத்தவங்களை புரிஞ்சுப்பீங்க. ஆனா மத்தவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்களாங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதையும் மனசுல வச்சுக்கோங்க. ஒரு விஷயத்த பேசுறதா இருந்தாலுமே பேச்சு சார்ந்த விஷயத்துலயுமே கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது. சுருக்குன்னு மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிடாதீங்க. குறிப்பா நெருங்கிய உறவினர்களுக்குள்ள அனுசரிச்சு நடந்துக்கிறது, குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள அனுசரிச்சு நடந்துக்கிறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. இந்த காலகட்டத்துல கூட்டு தொழில் செய்றவங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும், நிறைய அனுகூலங்கள் உண்டாகும், லாபம் கூடும். ஆனா அங்க செவ்வாய் அஷ்டமாதிபதி செவ்வாயும் கர்ம தொழில் ஸ்தானத்துல சுக்கிரனோட சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால சில தொந்தரவுகளும் கூட்டாளிகளுக்குள்ள ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூட்டாளிகள் வகையில அனுசரித்து செல்வது. குறிப்பா தொழில் சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் உங்க கூட்டாளிகள் கிட்ட கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது, அவங்க கிட்டையும் ஐடியா கேட்கறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. வெளிநாடு சார்ந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான பீரியட். நிறைய பேருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்றவங்களுக்கும் வெளிநாடு சார்ந்த தொழில் செய்றவங்களுக்கும் நிறைய அனுகூலங்கள் இந்த இந்த காலகட்டத்துல கிடைக்கும். ஒரு சிலர் கலத்திரம் பெயர்ல தொழில் தொடங்கலாம். உதாரணத்துக்கு கணவனா இருந்தா மனைவி பெயர்லையோ, மனைவியா இருந்தா கணவன் பெயர்லையோ புதிய தொழில் தொடங்குறதா இருந்தா உங்க கலத்திரத்தின் பெயரில் தொழில் தொடங்குறது சிறப்பை கொடுக்கும். இன்னொன்னு, இங்க சுக்கிரனுக்கு செவ்வாய் தொடர்பு வந்த காரணத்தினால அரசு அல்லது அரசியல் சார்ந்த வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். ஆனா பேச்சில மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். மேடை பேச்சா இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு பேசுறது, எதை பேசணுங்கிறத நிதானமா மனசுல வச்சு பேசுறது, இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு தொழில் செய்யும் இடத்துல அதே மாதிரி வேலை செய்யும் இடத்துல கலத்தரம் அமையறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
தொழில் செய்யும் இடத்துலையோ வேலை செய்யும் இடத்துலையோ சிலருக்கு புதிய காதல் மலர வாய்ப்பு உண்டு. பெரும்பாலும் செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து சாதகமா இருக்கிறது ரொம்ப ரேரா பல மாதங்களுக்கு ஒரு முறை தான் நிகழும். அந்த அமைப்பு இந்த காலகட்டத்துல நிகழ்ந்திருக்கு. அதனால இந்த இருபத்தாறு நாட்களை நீங்க சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் காண முடியும். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க யோசிச்சு நிதானமா செஞ்சீங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குறிப்பா இந்த காலகட்டத்துல பூமி காரகனான செவ்வாயும் ஆடம்பரத்துக்கு காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் இணைவு பெற்றிருக்கும் காரணத்தினால பூமி, மனை, நிலம், இடம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப சாதகமான காலகட்டம். அதாவது ரொம்ப நாளா நீங்க இடம் வாங்கணும்னு தேடிட்டு இருக்கீங்க, இல்ல நல்ல வீடு வாங்கணும், இல்லைன்னா நல்ல வீடு கட்டணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம். நீங்க எதிர்பார்த்த மாதிரி, நீங்க நினைச்ச மாதிரி நல்ல இடம், நல்ல ஒரு லொக்கேஷன் அமைஞ்சு நீங்க பிளான் பண்ண மாதிரி அற்புதமான வீடு கட்டக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் சாதகமா அமையும். ஒரு சிலருக்கு நீண்ட நாட்களா விற்பனையாகாத நிலங்கள் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுத்து பாருங்க. நிச்சயமா விற்பனை ஆகாத நிலங்கள் கூட விற்பனையாகும். மனசுக்கு பிடிச்ச மாதிரி இடம், பூமி, மனை, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கும் இது சாதகமான காலகட்டம். ஒரு சிலருக்கு ஏற்கனவே வீடு கட்ட ஆரம்பிச்சாச்சு, ஆனா தடங்களா இருக்கு, வீடு பாதியில நிக்குது, கட்ட முடியாம இருக்கு அப்படின்னா கூட இந்த காலகட்டத்துல திரும்பவும் பாதியில நின்ன அந்த கட்டுமான தொழில்களை இப்போ திரும்பவும் மேற்கொள்வதற்கான அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் உண்டாகும். ஒரு சிலர் தன்னம்பிக்கையோட பொது காரியங்களில் ஈடுபடுறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். பொருளாதாரத்துல நல்ல சிறப்பான ஒரு மாற்றம் உண்டாகும். உங்க வேலையின் காரணமா, உங்களுடைய தொழிலின் காரணமா, உங்க கெரியர் பேஸ்ட் நீங்க பொருளாதார உயர்வை காண்பீங்க. சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கும். பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் பிஸ்னஸ்ல நல்ல முன்னேற்றம் கண்டு உங்க தொழிலின் மூலமா லாபம் கூடக்கூடிய அமைப்பு கொடுக்கும். தன வருமானம் பிரமாதமா இருக்கும். சுக்கரனால இன்னமும் சிறப்பு பலன்கள் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதத்துல வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமை தினங்கள்லையும் சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் சுக்கரஹோரை நேரம் வரும். மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும். இரவு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் சுக்கரஹோரை வரும். பெரும்பாலும் மதியம் ஒரு மணில இருந்து இரண்டு மணி வரை இந்த காலகட்டம் சுக்கரஹோரையா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல நடை சாத்தி இருப்பாங்க. அதனால காலை ஆறு டு ஏழு அல்லது இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரத்துல சுக்கரஹோரை நேரத்துல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்துல ஏதாவது ஒரு மலர் சூட்டி நெய் தீபம் ஏற்றி கூடவே லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யறது மூலமா செல்வம் பெருகும், எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும். முடிஞ்சா லக்ஷ்மி நரசிம்மருக்கு உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறது கூடுதல் விசேஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.